ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் செம டேஸ்டான மதுரை தண்ணி சட்னியும் ரோட்டுக்கடை தக்காளி கார சட்னியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்னி செய்யும்போது நம்ம தேங்காய் சேர்த்து தான் சட்னி செய்வோம். இன்றைக்கி நம்ம தேங்காய் சேர்க்காம ரெண்டு வகையான தண்ணி சட்னி செய்ய போகிறோம். நம்ம 2 இட்லி சாப்பிட்ற இடத்துல எக்ஸ்ட்ரா இன்னும் 2 இட்லி கேட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். 5 நிமிஷத்துலேயே இந்த சட்னியை நம்ம செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த மதுரை தண்ணி சட்னி பண்ணுறதுக்கு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு 5-6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூட ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்துட்டு பச்சை மிளகாயோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. கூட காரத்துக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்க்குறது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி சட்னிக்கு கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வந்துடுச்சு. கூட ஒரு 2 சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நல்லா ரஃப்பாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னு. இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இப்போ கேஸ் சுவிட்ச் ஆஃப் செஞ்சுடுங்க. நல்லா ஆற வச்ச பிறகு மிக்சி ஜாரில் மாற்றிடுங்க. கூட 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நம்ம சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. இந்த சட்னிக்கான தாளிப்புக்கு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, கூட அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 2 வரமிளகாய் கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது சட்னிக்கான தாளிப்பு நல்லா வதக்கி எடுத்ததும் நம்ம அரைச்ச சட்னியை இந்த தாளிப்பில் சேர்த்துக்கலாம். சேர்க்கும்போது கேஸ் சுவிட்ச் ஆஃப் செஞ்சுடுங்க. கேஸ் சுவிட்ச் ஆஃப் செஞ்சுட்டு சட்னி சேர்த்துட்டு கூட மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி நீங்கள் சட்னியில் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது தாளிப்போடு சேர்ந்து சட்னியை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தாளிப்பில் சட்னி சேர்க்கும்போது கேஸ் சுவிட்ச் ஆஃப் செஞ்சு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், செம்ம டேஸ்டான ருசியான மதுரை தண்ணி சட்னி நம்ம ரெடி பண்ணியாச்சு. தேங்காயே இல்லாத இந்த மதுரை தண்ணி சட்னி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். செம சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். 2 இட்லி சாப்பிட்ற இடத்துல எக்ஸ்ட்ரா இன்னும் 2 இட்லி கேட்டு சாப்பிடுவாங்க. அடுத்ததாக எல்லாருடைய ஆல் டைம் ஃபேவரட் தக்காளி kara chutney தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரோட்டுக்கடை தக்காளி kara chutney பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு 5 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூட ஒரு 6-7 பல்லு பூண்டு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அரைச்ச தக்காளியை இது போல் ஒரு வடிகட்டியில் சேர்த்து வடிகட்டி எடுத்துக்கோங்க.
அப்படியே சேர்த்தோம்னா தக்காளியில் நமக்கு திப்பி திப்பியாக நிற்கும். பாருங்கள், இது போல் நம்ம வடிகட்டி இதோட பியூரி மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு அந்த விதை சக்கையெல்லாம் ஃபில்டரில் நின்று போயிடும். தக்காளியோட பியூரி மட்டும் நம்ம சேர்த்தாலே போதும். அப்போ தான் சட்னியோட கன்சிஸ்டன்சி நமக்கு சூப்பராக கிடைக்கும். அடுத்ததாக மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதுவும் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போது சட்னி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தண்ணியாக இருக்கும். இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் சட்னி நல்லா வெந்து அந்த தண்ணி கொஞ்சம் வற்றி வரும்போது கன்சிஸ்டன்சி நமக்கு கரெக்டாக கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நல்லா கலந்து பார்த்துக்கோங்க. இப்போ இந்த சட்னிக்கான மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கான காரத்துக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கூட அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது நல்ல ஒரு கலர் கொடுக்கும். அடுத்ததாக ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கூட சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. நம்ம ரோட்டு கடைகளில் டிஃபன் வாங்கும்போது நல்ல ஒரு சூப்பரான தக்காளி தண்ணி kara chutney கொடுப்பாங்க. சாப்பிட ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த சட்னியும் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இனி கடையில் போய் வாங்க மாட்டீங்க. அடிக்கடி வீட்டிலையே இந்த சட்னி நீங்கள் செய்வீங்க. இப்போ நல்லா கலந்ததும் மூடி போட்டு சட்னியை ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்தால் தக்காளியோட பச்சை வாசனை போய் சட்னி நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சட்னியோட கன்சிஸ்டன்சி நம்ம நல்லா வடிகட்டி ஃபில்டர் பண்ணதால் சட்னி பாருங்கள் அங்கங்கே திப்பி திப்பி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் இருக்குல்ல. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நமக்கு தக்காளி கார சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம சூப்பராக டேஸ்ட்டான 2 வகையான thanni Chutney செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, பொங்கல், பூரிக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். தேங்காய் இல்லாத 2 வகையான thanni Chutney செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் gomathi food channel subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் ஃபோனுக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.